உனக்கு உறுதியூட்டும் இறைவனின் துணை கொண்டு எதையும் செய்யும் ஆற்றல் உனக்குண்டு. உனக்கு உறுதியூட்டும் இறைவனின் துணை கொண்டு எதையும் செய்யும் ஆற்றல் உனக்குண்டு. நீ அன்பானவன், நீ அழகானவன், நீ அறிவானவன், நீ அரிதானவன். நீ அன்பானவள், நீ அழகானவள், நீ அறிவானவள், நீ அரிதானவள். எனக்கு உறுதியூட்டும் இறைவனின் துணை கொண்டு எதையும் செய்யும் ஆற்றல் எனக்குண்டு. எனக்கு உறுதியூட்டும் இறைவனின் துணை கொண்டு எதையும் செய்யும் ஆற்றல் எனக்குண்டு. நான் அன்பானவன், நான் அழகானவன், நான் அறிவானவன், நான் அரிதானவன். நான் அன்பானவன், நான் அழகானவன், நான் அறிவானவன், நான் அரிதானவன்.
நண்பர்களே, உறவுகளே, அன்பு வணக்கம். அண்மையில் நிகழ்ந்த உயிர் இழப்புக்கள் நம் உள்ளங்களை இன்னும் கசக்கிப் பிழிகிறது, உணர்வுகளை உலுக்கி எடுக்கிறது. அத்தகைய கூட்டங்களில் மயங்கி விழுகிறவர்களைக் கண்டு மனம் பதைபதைக்கிற அதே வேளையில் எப்போதுமே மயங்கி விழுந்து கிடக்கிற கூட்டத்திலே கும்பல் மனோபாவத்தில் சுய மரியாதை இழந்து கூனிக் குறுகிப் போய் கிடக்கிற நம் எதிர்கால தலைமுறைகளைக் கண்டு நம் மனங்கள் இன்னும் அதிகமாய் வேதனை அடைகின்றன. என்னை விட ஒருவன் அழகாக இருக்கிறான், என்னை விட ஒருவன் ஆற்றலோடு இருக்கிறான், என்னை விட ஒருவன் உயர்வாக இருக்கிறான், என்னை விட ஒருவன் வலிமையாக இருக்கிறான், பிரபல்யமாக இருக்கிறான், அவனால் எல்லாம் முடியும் என்ற மூடச் சிந்தனை நிறைந்த பிரமிப்பு. என்னால் ஒன்றும் முடியாது, நான் ஒன்றுமில்லை, எனக்கு அவன் போதும் என்ற மடத்தனத்திற்குள் நம் மூளையை மூழ்கச் செய்கிறது. தன்னம்பிக்கை குறைகிறது, தாழ்வு மனப்பான்மை வளர்கிறது. நம் தலை நிமிர்வுக்கான முயற்சிகளும் முன்னெடுப்புகளும் முடங்கிப் போகிறது. தம்பி தங்கைகளே, இளைய உறவுகளே, நண்பர்களே, அடுத்தவனை பார்த்து மயங்கியது போதும். உன் உழைப்பையும் உன் பணத்தையும் உன் நேரத்தையும் உன் ஆற்றலையும் உன் தன்மானத்தையும் எவனோ ஒருவனுக்காக இழந்தது போதும். நம் இழப்புகளை குறித்து எவனுக்கும் கவலை இல்லை. எவனும் நம்மை காப்பாற்ற மாட்டான். நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நம் குடும்பங்களை, நம் குழந்தைகளை, நம் எதிர்காலத்தை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்.
யாரை விடவும் நீ தாழ்ந்தவன் இல்லை. யாரும் உன்னை விட உயர்ந்தவர் இல்லை. தரையில் உண்மையில் இல்லை, திரையில் தோன்றுவது உண்மையில்லை. உன் அறிவை வளர்த்துக்கொள், உன் ஆற்றலை வளர்த்துக்கொள், உன் இயற்கையான அழகை பாதுகாத்துக்கொள். தன் நம்பிக்கையோடு தலை நிமிர்ந்து நில். அடுத்தவன் சாதிப்பதை பார்த்து பார்த்தே காலம் விரயமானது போதும். நீ சாதிப்பதை இந்த உலகம் பார்க்கட்டும், உன் குடும்பம் பார்க்கட்டும், உன் குழந்தைகள் பார்க்கட்டும். கூட்டத்தில் ஒருவனாய் நீ கரைந்து போகாதே. உனக்கு ஒரு தனித்துவம் உண்டு. நீ அரிதானவன், நீ அறிவானவன், நீ அன்பானவன், நீ அழகானவன், நீ ஆற்றலானவன். யாருக்காகவும் உன் ஆற்றலை இழக்காதே.
நீ அன்பானவன், நீ அழகானவன், நீ அறிவானவன், நீ அரிதானவன், நீ அன்பானவள், நீ அழகானவள், நீ அறிவானவள், நீ அரிதானவள்.